Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான கூழ் ரெசிபி தான். அதுவும் இந்த வெயிலுக்கு இதமாக என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி கூழ் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் கேப்பக்கூழ், கம்பங்கூழ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பங்கூழ். இது வந்து நான் இப்போ தான் மாவு அரைச்சேன் தோசைக்கு. சரி அதிலே அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பு வந்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் முழு கம்பாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை கம்பு குருணையாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் கம்பு குருணையை ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். நல்லா ஊற வச்சது அப்படிங்கிறதுனால கம்பு வந்து சீக்கிரமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா அரைப்பட்டோம், ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 10-20 நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாகிடும். கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, நல்லா மாவாக அரைச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட கம்பு மாவு இருந்தாலும் நீங்கள் அந்த மாவையும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கம்பு குருணையை ஊற வச்சு மாவாட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கம்புக்கு வந்து நிறைய பழமொழி இருக்குது. அதில் ஒரு பழமொழி என்ன அப்படின்னா, நடப்பாரும் கம்பங்கூழால் கால் ஊன்றி நடப்பார் அப்படிங்கிறது தான் அந்த பழமொழி.
கோல் ஊன்றி
அந்த அளவுக்கு என்ன இருக்குது அப்படின்னா இந்த கம்பில் அதிக அளவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக நார்ச்சத்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது. செரிமான பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை வந்து கம்பம் மாவை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இது நான் கொஞ்சம் இடியாப்பத்துக்கு எடுத்திருக்கேன். அது போக கொஞ்சமாக கூழுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுட்டேன். நான் இடியாப்பத்துக்கு தான் அரைச்சது. சரி கொஞ்சம் கூழ் செய்யறதுக்கும் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே எடுத்துட்டேன். நம்ம சாப்பிட்ற அரிசியை விட 8 மடங்கு இரும்பு சத்து அதிக அளவில் எதில் இருக்குது அப்படின்னா இந்த கம்பில் இருக்குது. இப்போ இந்த கம்பு மாவு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பழைய சாதம். நான் வந்து முந்தின நாள் ஊற வச்ச சாதம் இது. கம்பு வந்து நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம கூழ் செய்ய போகிறோம் அப்படிங்கிறனால அதுக்கு வந்து புளிப்பு சுவை தேவைப்படும். அதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த பழைய சாதத்தை என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கரைச்சி அதில் இருக்க தண்ணி மட்டும் எடுக்க போகிறேன். சாதத்தை சேர்க்கக்கூடாது, தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எதனால் அப்படின்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்றதுனால அந்த கம்பங்குள்ளே கொஞ்சம் புளிப்பு சுவை தேவைப்படும். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட முன்னாடி, அதாவது முந்தின நாள் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்த கம்பங்கூழ் உங்ககிட்ட இருந்துச்சு ஸ்டாக் அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்ககிட்ட எந்த கம்பங்கூழுமே ஓல்டு கம்பங்கூழ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பழைய சாதத்தை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கரைச்சி அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. சாதத்தை சேர்க்கக்கூடாது. தண்ணி வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த பழைய சோறில் கிடைக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கரைச்சி அந்த தண்ணியை கம்பங்கூழ் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். திரும்பவும் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா தண்ணி சேர்த்து பழைய சோறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி திரும்பியும் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வேறு தண்ணி ஊற்றுறத விட இந்த தண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. பழைய சாதம் தண்ணியும் நமக்கு வந்து ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். கம்பங்கூழும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். உடல் உஷ்ணத்தை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணக்கூடியது பெஸ்ட்டு எது அப்படின்னா இந்த கம்பங்கூழ் தான்.
கம்பு அப்படின்னாலே உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியதான். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எப்படியும் ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா கெட்டியாகணும் அந்த கம்பங்கூழ். அது வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இல்லை நீங்கள் என்ன செய்யணும், சாதமாக செய்யணும் அப்படின்னா கம்பை ஊற வச்சு சாதம் ரெடி பண்ணி அதை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு புளிக்க வச்சுட்டு செஞ்சாலும் கம்பங்கூழ் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து மாவு ரெடி பண்ணி தான் செய்கிறோம். நீங்கள் கடையில் பேக்கெட் மாவு வாங்கினாலும் தண்ணியில் கரைச்சிட்டு இதே மாதிரி செஞ்சிங்கன்னா பெர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஓரளவு கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். அதே பழைய சோறு தண்ணி தான் நான் சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட பழைய சோறு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்பங்கூழ் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரி கூழ் வச்சு எதுவுமே சாப்பிடக்கூடாது. நீங்கள் எல்லா தானியங்கள் சிறுதானியங்களையுமே முழுமையாக தான் எடுக்கணும். இந்த தோசை மாதிரி செய்கிறது, கூழ் மாதிரி செய்கிறதெல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக என்ன செஞ்சிடும் அப்படின்னா சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிடும். அதனால் இந்த மாதிரி கூழ் எல்லாத்தையுமே சுகர் பேஷண்ட் மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. மீதி எல்லோரும் தாராளமாக சாப்பிடலாம். நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் ஐக்கும், அதாவது தோலுக்கும் கண் பார்வைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய சத்து எது அப்படின்னா விட்டமின் ஏ. இந்த விட்டமின் ஏ வந்து உருவாகிறதுக்கு முக்கிய காரணியாக எது இருக்குது அப்படின்னா இந்த பீட்டா கரோட்டின் அப்படிங்கிறது. அந்த பீட்டா கரோட்டின் வந்து இந்த கம்பில் ரொம்ப அதிக அளவில் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா கம்பு வந்து உங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இதயத்தை வலுவாக்கக்கூடியது இந்த கம்பு. சிறுநீரை பெருக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. எலும்புகளுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதனால தான் அந்த பழமொழி வந்து இந்த கம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். கோல் ஊன்றி நடப்பவங்க கூட கம்பு சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க தானாகவே நடந்துடுவாங்க. அந்த அளவுக்கு எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடியது தான் இந்த கம்பு. பாருங்கள், இப்போ இந்த கம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி நல்லா வேகணும். இந்த மாதிரி நிறைய பபுள்ஸாக வரணும். இந்த மாதிரி வர வர நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிக்காமல் இந்த மாதிரி பபுள்ஸ் நல்லா வர வர நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். இந்த மாதிரி பபுள்ஸ் வர்றப்ப ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 வாட்டி இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் பண்ணிடணும். எதுவுமே நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா இது கூட இப்போதைக்கு சேர்க்கக்கூடாது. இந்த கம்பு வந்து நல்லா ஆறணும். ஆறுனா தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தயிர் இல்லைன்னா மோர் கரைச்சி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஆற வைக்கணும். ஒரு மணி நேரமாவது தாராளமாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பபுள்ஸ் எல்லாமே ஸ்டாப் ஆகிடுச்சு.
இப்போ இது வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் ஆன பிறகு மேலே பாருங்கள், இந்த மாதிரி ஆடை மாதிரி படியும். இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ஓரளவு நல்லா சூடு குறைஞ்சிருக்கும். எனக்கு இன்னும் கொஞ்சம் சூடு குறையணும். அதனால் நான் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது உள்ளே வச்சுருங்க. கொஞ்சம் என்ன செஞ்சிடும் அப்படின்னா சூடு ஆறிடும். அதே மாதிரி இந்த மாவை நம்ம வந்து ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் வைக்கணும் அப்படின்னாலும் ஒரு பெரிய அகல பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்கு மேலே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்க பானையை அப்படியே உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா மாவு வந்து புளிக்கவே புளிக்காது, அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து காலையிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஈவினிங் யூஸ் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் டே மார்னிங், ஆஃப்டர்நூன் இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா தயிர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மோர் இருந்துச்சுன்னா மோர் யூஸ் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து இது வந்து கெட்டியான தயிர் தான், நான் அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூடுதலாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மோர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறதுல நான் கொஞ்சமாக என்ன சேர்ப்பறேன் அப்படின்னா கம்பங்கூழ் செய்கிறதுக்காக கொஞ்சம் கூழ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். மீதி அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சாச்சு. அதை வந்து நெக்ஸ்ட் டே அப்படி இல்லைன்னா ஈவினிங்க்கு நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். நான் ரெடி பண்ண கூழ்லேருந்து ஒரு பகுதி மட்டும் தான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அதுவும் மண் பானையில் சேர்த்துருக்கேன். சிலர் வந்து மண் பானையிலே கூழ் செய்வாங்க, அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. நான் வந்து மண் பானையில் செய்யாமல் சில்வர் பாத்திரத்தில் செஞ்சுட்டு மண் பானையில் கூழை கரைக்க போகிறேன். இப்போ இந்த கூழ் வந்து தயிர் கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தயிர் சேர்த்துட்டிங்க, அதுவும் நல்லா புளிச்ச தயிராக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் புளிப்பு இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி சூப்பரான கூழ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நான் ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கிடுதேன். கம்பங்கூழ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் இன்றைக்கி என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா வீட்டிலே ரெடி பண்ண கூழ் வத்தல். இந்த ரெசிபி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பார்த்துக்கோங்க. வத்தலில் வந்து நிறைய ரெசிபி போட்டிருக்கேன் நான். கூழ் வத்தல், சீனரிக்காய் வத்தல், பாகற்காய் வத்தல், இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. சீனரிக்காய் வத்தல், அப்புறம் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக மாங்காயில் உப்பும் வத்தப்பொடியும் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கப் கம்பங்கூழுக்கு மேலே கொஞ்சமாக நீங்கள் இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி மேலே ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்கன்னாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.